Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் சொல்வதை தயவு செய்து காது கொடுத்து கேள். நான் என்ன சொல்ல வருகிறேன் என்பதை தயவு செய்து நிதானமாக கேட்க முயற்சி செய். எல்லா விஷயத்திலும் அலட்சியம் செய்வது போலவும் எல்லா விஷயத்திலும் அவசரமாக இருப்பது போலவும் நான் இப்பொழுது சொல்லும் விஷயத்தில் அவசரத்தையும் காட்டாதே. அதே போல தேவையில்லாமல் அலட்சியமும் செய்யாதே. உன்னுடைய வாழ்க்கையில் சில நல்ல விஷயங்கள் நடக்க இருக்கிறது. ஆனால் உன்னுடைய மனதில் ஏற்கனவே நடந்த நிறைய கெட்ட விஷயங்களை பற்றி தான் நீ யோசித்துக் கொண்டிருக்கிறாய். எப்பொழுதும் இனிமேல் நடக்கப் போகும் நல்ல விஷயங்களை பற்றி யோசிப்பாய். ஒன்று யாராவது ஏதாவது சொன்னால் அதை பற்றி யோசிக்கிறாய். ஆனால் கடைசி வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நல்லது நடக்கப் போகிறது என்று சொன்னாலும் அது காதில் வாங்குவது கிடையாது. பிறகு ஏதாவது ஒரு தவறு நடந்த பிறகு ஏன் சாயப்பா எனக்கு நீங்கள் சொல்லவே இல்லை என்று கேட்கிறாய். நான் நல்லது நடந்தாலும் சொல்கிறேன், அதே சமயம் கெட்டது நடக்கப் போகிறது, கொஞ்சம் ஜாக்கிரதையாக இரு என்றாலும் நான் சொல்லிக் கொண்டு தான் இருக்கின்றேன். நேரடியாக வந்து சொல்ல வேண்டும் என்று நீ எதிர்பார்க்கிறாய். நேரடியாக வந்து எதையும் சொல்ல முடியாது. அசரீரியான வார்த்தைகளை மட்டும்தான் நான் சொல்ல முடியும். நேரடியாக வந்து சொல்ல வேண்டும் என்றால் அதற்கான விடை கிடையாது. நீதான் நான் எப்படி சொல்கிறேன் ஏது சொல்கிறேன் என்று பார்க்காமல் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வருகிறேன் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும். அலட்சியமாக எந்த ஒரு நிலையிலும் எந்த ஒரு விஷயத்தையும் அலட்சியமாக நினைக்காதே. ஒரு விஷயம் உன்னை சுற்றி சுற்றி நடந்து கொண்டிருக்கிறது என்று அது எதற்காக நடக்கிறது என்பதை பார். நிறைய சமயம் உன்னுடைய வாழ்க்கையில் சில தவறுகள் நடக்கப் போகிறது என்று நான் காட்ட இருக்கிறேன். ஆனாலும் அது அனைத்தையும் நீ அலட்சியமாக விட்டதினால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை வந்தது. நீ மட்டும் சுதாரிப்பாக இருந்திருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் இவ்வளவு பெரிய பிரச்சனைகள் தேவையே அல்ல. நிறைய பேர் உன்னுடைய வாழ்க்கைக்குள் புகுந்தார்கள், நிறைய பேர் உன்னை விட்டு விட்டு போனார்கள். ஆனால் அவர்கள் போவதற்கு முன்பு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே உனக்கு நான் காட்டித்தான் இருக்கிறேன். அதனால் தான் சொல்வேன், உன்னுடைய வாழ்க்கையில் எது நடக்கப் போகிறதோ அதற்கு முன்பே நான் சொல்லி சற்று எச்சரிக்கையாக இரு என்பதை. ஆனால் ஒரு முறை கூட நீ நான் சொல்வதை காதில் வாங்கியது கிடையாது. ஆனால் இனிமேலாவது உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கப் போகிறது, உன் வாழ்க்கையில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் உனக்கு கிடைக்கப் போகிறது என்பதை சுற்றி முற்றி என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்பதை சற்று கவனித்துப் பார்.
சில சமயம் குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட அதிகமாக தவறுதான் செய்கிறார்கள். ஆனால் அது அனைத்தையும் நீ கண்டு கொள்ளாமல் கடைசி நேரத்தில் என் சாயப்பா எனக்கு நீங்கள் இந்த விஷயத்தில் எல்லாம் கண்ணில் காட்டவே இல்லையே என்று கேட்கிறாய். அனைத்து விஷயத்தையும் நான் காட்டத்தான் செய்கிறேன். ஆனால் நீ புரிந்து கொள்வதுதான் கிடையாது. எல்லாம் உன்னுடைய அலட்சியத்தினால்தான் எல்லா விஷயங்களுமே நடந்தது. அலட்சியத்தை மட்டும் எப்பொழுதும் வாழ்க்கையில் காட்டினீர்களானால் வாழ்க்கை உங்களுக்கு சந்தோஷத்தையே தராது. நிதானமாக இருக்க முடிவு செய்யுங்கள். எல்லா நேரமும் உங்களுக்கு நல்லதுதான் நடக்கும். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் உன்னுடைய வாழ்க்கையில் நீ சில விஷயங்கள் நடக்க இருக்கிறது. நீ சுதாரிப்பாக இருந்தாய் அது என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பது என்பது உனக்கு நன்றாக தெரிய வரும். அதுவே நீ சுதாரிப்பாக இல்லை என்றால் நிறைய விஷயங்களில் ஏமாந்து நிற்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால் இப்பொழுது வரும் சில நாட்களுக்கு புதிதாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் ஏற்கனவே செய்து கொண்டிருக்கும் காரியத்தில் மட்டும் நீ கவனத்தை செலுத்து. எல்லா விஷயத்திலும் காலடி எடுத்து வைக்க வேண்டிய நேரம் இது அல்ல. பொறுமையாக இருந்து எல்லா விஷ விஷயத்தையும் யோசித்து யோசித்து செய்ய வேண்டிய நேரம் வந்து இது. இந்த நேரத்தில்தான் நீ பார்த்து பத்திரமாக இருக்க வேண்டும். எப்படி இதை செய்யாதே அது செய்யாதே என்று உனக்கு ஒவ்வொரு நேரமும் நான் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்து கொண்டு உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேனோ, கடைசி வாழ் கடைசி வரைக்கும் இதே போலத்தான் உன் வாழ்க்கையில் இருப்பேன். நான் சொல்வது போல உன் வாழ்க்கையில் நீ நடந்து கொண்டாயானால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. ஆனால் என்னை மீறி ஏதாவது ஒரு விஷயத்தில் தேவையில்லாமல் அது தப்பான நேரம் என்று நான் சொல்லி இருக்கும் பொழுது நீ செய்த நிச்சயமாக அதற்கு எனக்கும் எந்த பொறுப்பும் அல்ல. கொஞ்ச நாள் போகட்டும் விடு. உன் வாழ்க்கையில் இப்பொழுது இருக்கும் அனைத்து பிரச்சனைகளும் முடிந்த பிறகு நீ புதிதான எல்லா விஷயத்தையும் நீ துவங்கலாம். அது வரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நீ செய்து கொண்டிருக்கிறாயோ அதை மட்டுமே தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றாய். புதிதான காரியத்தில் இறங்கி தேவையில்லாமல் நீ எந்த ஒரு நஷ்டத்தையும் பார்க்க வேண்டாம். புரிகிறதா? இந்த சாயப்பா ஒரு முறை ஒருவனுக்கு ஒரு அறிவுரைகள் சொன்னேன். ஆனால் அது அவன் கேட்டான். அடுத்தடுத்து அவனுடைய வாழ்க்கை நான் நல்லதை செய்ய ஆரம்பித்து அதுவே ஒருவன் என்னை உதாசீனம் செய்து விட்டான். ஆனால் அவன் திரும்ப என்னை எந்த அளவு வணங்கினாலும் அவன் பக்கம் கூட நான் போக மாட்டேன். எனக்கு அலட்சியம் செய்வதோ உதாசீனம் செய்வதோ எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதனால்தான் நான் சொல்கிறேன், உனக்கே நான் சொல்லி இருக்கிறேன், உன்னை யார் அலட்சியம் செய்கிறார்களோ அவர்கள் வீட்டிற்கு கூட நீ போகக்கூடாது என்று நான் உனக்கே சொல்லும் பொழுது என்னை யாராவது அலட்சியம் செய்தால் நான் அங்கு இருப்பேனா?
அதனால் நான் எது சொல்கின்றேனோ அதுபடி உன் வாழ்க்கை மனதுக்குள் நிச்சயமாக வாழ்க்கை நல்லதுதான் நடக்கும். நீ இப்பொழுது நினைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் நினைத்து கவலைப்படாதே. இன்னும் கூடிய சீக்கிரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பல சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்க இருக்கிறது. எப்பொழுது நீ அமைதியாக இருந்தாயானால் கூடிய சீக்கிரத்தில் மிக மிக நல்ல விஷயங்களை நீ காணலாம். ஆனால் இப்பொழுது நேரம் சரியில்லாத பொழுது அவசரப்பட்டு ஏதாவது ஒரு விஷயத்தை புதிதாக செய்தாயானால் அதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்ததானால் அதற்கு நீ மட்டும்தான் பொறுப்பாகவே தவிர உன்னை வணங்கும் எந்த தெய்வமும் அதற்கு பொறுப்பு ஏற்றுக்கொள்ள மாட்டோம். இதை நன்றாக ஞாபகம் வைத்து ஒவ்வொரு விஷயத்தையும் செய்வதற்கு முன்பு செய்யலாமா வேண்டாமா என்று முடிவெடுத்து செய்ய ஆரம்பி. நிச்சயமாக உன்னுடைய வாழ்வில் எல்லா நல்ல விஷயங்களையும் நானே நின்று செய்து கொடுப்பேன். நீ எந்த அளவு அமைதியோடு இருக்கிறாயோ அந்த அளவு நானும் உனக்கு துணையாக இருந்து உன்னை வாழ வைப்பேன். நம்புங்கள், தெய்வத்தை வணங்கினீர்கள். ஆனால் நம்புங்கள், நம்பாமல் இருக்கும்போதுதான் நிறைய விஷயங்களை இழக்கிறீர்கள். நாங்கள் நேரடியாக வந்து சொன்னாலும் கூட அதை நம்ப மறுக்கிறீர்கள். நம்பினால்தான் வாழ்க்கையில் எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கும். அப்பொழுதுதான் ஒரு பிரச்சனையோ நல்லதோ உங்களால் அறிய முடியும். நம்பிக்கையோடு இருங்கள். சர்வ காலமும் நானே உனக்கு துணையாக இருந்து உன்னை வாழ வைப்பேன். எல்லாவற்றையும் உனக்கு துணையாக நின்று உனக்கு செய்து கொடுப்பேன். எல்லாவற்றையும் நீ ஏன் மறைத்து கொண்டும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய்? உனக்கானதை, உன்னுடைய சந்தோஷம் துக்கம் அனைத்தையும் என்னிடம் பகிர்ந்து கொள். நான் உனக்கு எது தர வேண்டுமோ அதை தருகிறேன். உனக்கு இன்பத்தை மட்டும்தான் நான் தருவேன். உனக்கு சந்தோஷத்தை மட்டும்தான் நான் தருவேன். நீ இழக்கும் அனைத்தும் உன்னை தேடி நிச்சயமாக நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறது. அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானது நிச்சயமாக நிறைவேறும். நல்லபடியாக நீ மீண்டு வருவாய். உன்னுடைய பழைய வாழ்க்கையில் நீ காலடி எடுத்து வைப்பாய். எல்லாம் நன்மைக்கே என்று நம்பு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.